ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம். ட்ரிப் கேன்சலேஷன் இல்லை, எக்ஸ்ட்ரா பேமெண்ட் இல்லை, நியாயமான கட்டணம். இதுவே ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம்.
உலகிலேயே அதிக உறுப்பினர்களை கொண்ட அரசியல் கட்சியாக பாஜகவை வளர செய்தது முதல் நாட்டில் நக்சல்கள் நடமாட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பது வரை பல்வேறு தரமான சம்பவங்களுக்கு சொந்தக்காரர் அமித்ஷா. 1964ஆம் ஆண்டு மும்பையில் வர்த்தக குடும்பத்தில் பிறந்த அமித்ஷா சிறு வயதிலேயே RSSஇன் மாணவ அமைப்பான ABVPயில் தன்னை இணைத்துக் கொண்டார். ABVPயில் தொண்டராக தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கி இன்று மத்திய உள்துறை அமைச்சராக உள்ள அமித்ஷா கடந்து வந்த பாதை கரடு முரடானது. கடந்த 1985ஆம் ஆண்டு பாஜகவில் நரேந்திர மோடி களமிறங்கிய பின் அவரின் தலைமையில் இளைஞர் அணியில் அமித்ஷா பணியாற்றினார். 1991ஆம் ஆண்டு தொடங்கி குஜராத் காந்தி நகர் மக்களவை தொகுதியில் அத்வானியின் தேர்தல் முகவராக அமித்ஷா பல முறை பணியாற்றியுள்ளார். இதன் மூலம் அத்வானியுடன் மட்டுமின்றி மோடியுடனும் அமித்ஷா நெருக்கமானார். 1990களில் குஜராத்தில் மோடியும் அமித்ஷாவும் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டிருந்தனர். மோடியை விட 14 வயது இளையவரான அமித்ஷா அப்போதிருந்தே மோடியின் திட்டங்களை செயல்படுத்தும் தளபதியாக இருந்துள்ளார். 2002ஆம் ஆண்டில் இரண்டாவது முறையாக குஜராத் முதல்வராக மோடி மீண்டும் பதவியேற்றவுடன் அமைச்சரவையில் அமித்ஷாவுக்கு இடம் கிடைத்தது. அந்த சட்டப்பேரவை தேர்தலில் குஜராத்தின் சார்கேஜ் தொகுதியில் தம்மை எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளரை விட 1.58 லட்சம் வாக்குகள் அதிகம் பெற்றார் அமித்ஷா. மோடி கூட அவரது தொகுதியில் இவ்வளவு வாக்குகள் பெறவில்லை. அன்று மோடி தலைமையிலான அமைச்சரவையில் அமித்ஷாவுக்கு உள்துறை உள்பட 10 துறைகள் வழங்கப்பட்டன. 2002ஆம் ஆண்டு நடைபெற்ற குஜராத் சட்டமன்ற தேர்தலில் 66.98% வாக்குகளை பெற்ற அமித்ஷா 2007ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் 68% வாக்குகளை பெற்று மீண்டும் நரேந்திர மோடியின் அமைச்சரவையில் முக்கிய இடத்தை பெற்றார். இப்படி அற்புதமாக சென்று கொண்டிருந்த அமித்ஷாவின் அரசியல் வாழ்வில் ஒரு புயல் வீச தொடங்கியது.
2005ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி சோரப்தீன் ஷேக் என்பவரை குஜராத் போலீசார் என்கவுண்டரில் சுட்டுக் கொன்றனர். இது திட்டமிட்டு நிகழ்த்தப்பட்ட என்கவுண்டர் என்று சோரப்தீன் ஷேக்கின் சகோதரர் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கில் 2010ஆம் ஆண்டு மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த போது அமித்ஷா மீது சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. குஜராத் உள்துறை அமைச்சராக இருந்த அமித்ஷாவுக்கும் இந்த என்கவுண்டருக்கும் தொடர்பு உள்ளது என்று அந்த குற்றப்பத்திரிகையில் சிபிஐ குறிப்பிட்டிருந்தது. இதையடுத்து அமித்ஷா தனது பதவி விலகல் கடிதத்தை கொடுத்தார். பல நாட்களாக அவரை கைது செய்ய சிபிஐ தேடி வந்த நிலையில இறுதியாக 2010ஆம் ஆண்டு ஜூலை 25ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். தேசிய அரசியலை நோக்கி நரேந்திர மோடி நகரும் போது அமித்ஷாவுக்கு குஜராத் முதல்வர் பதவி வழங்கப்படலாம் என்று கூறப்பட்டது. ஆனால் சிபிஐ வழக்கு காரணமாக அவர் முதல்வராக முடியவில்லை. இந்த வழக்கின் காரணமாக குஜராத் மாநிலத்துக்குள் நுழைவதற்கே அமித்ஷாவுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. பின் 2012ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் அமித்ஷாவுக்கு ஜாமீன் வழங்கியது. சிபிஐ வழக்கின் காரணமாக குஜராத் மாநிலத்திற்குள் நுழைய அமித்ஷாவிற்கு தடை விதிக்கப்பட்டிருந்ததால் அவர் டெல்லி, உத்தரப்பிரதேசம் ஆகிய இடங்களுக்கு சென்று கட்சி பணிகளை மேற்கொண்டார். அத்துடன் உத்தரப்பிரதேச தேர்தல் பிரச்சார குழு தலைவராகவும் நியமிக்கப்பட்டார். ஒரு ஆண்டு காலம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தங்கி கிராமங்கள் தோறும் சென்று பாஜக தொண்டர்களை உற்சாகப்படுத்தினார். வாரணாசி தொகுதியில் மோடி போட்டியிட வேண்டும் என்று ஆலோசனை வழங்கி அதை வெற்றி பெற செய்து காட்டியதில் அமித்ஷாவுக்கு பெரும் பங்கு உண்டு. 2004 மற்றும் 2009ஆம் ஆண்டுகளில் நடைபெற்ற மக்களவை தேர்தல்களில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தலா 10 தொகுதிகளில் மட்டுமே பாஜக வெற்றி பெற்றிருந்த நிலையில 2014ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மொத்தம் உள்ள 80 தொகுதிகளில் 71 தொகுதிகளை பாஜக அள்ளியது. இது மோடி அலைக்கு கிடைத்த வெற்றியாக இருந்தாலும் இதன் பின்னணியில் மூளையாக செயல்பட்டது அமித்ஷா என்றே பாஜகவின் மூத்த தலைவர்கள் கூறுவதுண்டு. நீண்ட சட்ட போராட்டத்திற்கு பின் 2014ஆம் ஆண்டு போலி என்கவுண்டர் வழக்கில் இருந்து அமித்ஷாவை சிபிஐ நீதிமன்றம் விடுவித்தது. 2014ஆம் ஆண்டு பிரதமராக மோடி பதவியேற்ற பின் பாஜகவின் தேசிய தலைவராக அமித்ஷா நியமிக்கப்பட்டார். இவர் தலைமையில பாஜக அபார வளர்ச்சி அடைந்தது. தேசிய அளவில் அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சி என்பதையும் தாண்டி உலக அளவில் அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சி என்ற இடத்திற்கு பாஜகவை கொண்டு சென்றார். நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் ஆபரேஷன் லோட்டஸை தீவிரமாக செயல்படுத்தினார்.
2019ஆம் ஆண்டு பொது தேர்தலுக்கு முன் மக்களவை தேர்தலுக்கு பாஜக தயாரா என்று அமித்ஷாவிடம் செய்தியாளர் ஒரு கேள்வி எழுப்பினார். அதற்கு 2019 தேர்தலுக்கான தயாரிப்புகளை நாங்கள் 2014 மே 27 முதலே தொடங்கிவிட்டோம் என்று அதிரடியாக அமித்ஷா பதிலளித்தார். இதிலிருந்தே அவரின் திட்டமிடல் எவ்வளவு ஆச்சரியமானது என்பதை புரிந்து கொள்ளலாம். 2014 தேர்தலில் 282 தொகுதிகளில் வென்ற பாஜக 2019 மக்களவை தேர்தலில் 303 தொகுதிகளில் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி கட்டிலில் அமர்ந்தது. இது அமித்ஷாவின் அரசியல் வியூகங்களுக்கு கிடைத்த வெற்றி என்று அரசியல் பார்வையாளர்கள் கூறுவதுண்டு. இந்த தொடர் வெற்றிக்கு பரிசாக பிரதமர் மோடியின் அமைச்சரவையில் அமித்ஷா மத்திய உள்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். அதன்பின் காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்தது முதல் குடியுரிமை சட்ட திருத்தம் அமல்படுத்தியது வரை அவரது அதிரடி சம்பவங்களை கண்டு தேசமே வியந்தது. பிரதமர் மோடியைப் போலவே ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் சளைக்காமல் வேலை செய்பவர் அமித்ஷா என்று Amit Shah and the March of BJP என்ற நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்போது 2024ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலில் 400 தொகுதிகளுக்கு மேல் பாஜக கூட்டணி வெற்றி பெறும் என்று அமித்ஷா சொல்ல எதிர்க்கட்சிகள் அத்துணையும் பீதியில் உறைந்து போயிருக்கின்றன. சொல்லி இருப்பது அமித்ஷாவாயிற்றே.